Ammavin thendral சேனலுக்கு உங்கள் அன்போடு வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம திருமுறையில் 4 thiruthalai sangaudu கோலக்கா தலை செங்காடுன்னு அழைக்கப்பட்ட தலத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதை திருஞான சம்பந்தர் அருளியது. நலச்சங்க வெண்குழையும் தோடும் பெய்தொரு நாள் வேதம் சொலச்சங்கை இல்லாதீர் சுடுகாடெல்லாம் கருதாதீர் குலைசெங்காய் பைங்கொமின் குளிர்கொள் சோலை குயிலாலும் தலைசங்கை கோயிலே கோயிலாக தாழ்ந்தீர். வெண் சங்கும் குழையும் தோடும் காதில் அணிந்து கொண்டு விளங்கும் சிவபெருமானை வேதங்கள் வணங்க ஐயம் நீங்கியவனாக சுடுகாட்டில் இருப்பவரை கமூக மரங்கள் மிகுந்த சோலையில் குயில்கள் கூவும் தலை செங்காட்டில் உள்ள கோயிலில் சிவபெருமான் எழுந்தருளியுள்ளார். அடுத்தது 2. துணிமல்கு கோவணமும் தோலும் காட்டி தொண்டாட்டீர் மணிமல்கு கண்டாதீர் அண்டர்க்கெல்லாம் மாண்பானீர் பிணிமல்கு நூன் மார்பர் பெரியோர் வாழும் தலைச்சங்கை அணிமல்கு கோயிலே கோயிலாக அமர்ந்தீரே. கோவணமும் தோளாடையும் உடுத்தி தொண்டர்களுக்கு அருளி நீலகண்டனாய் தேவர்களுக்கு தலைவனான பெருமானே முப்புரி நூல் திருமார்பில் விளங்க பெரியோர்கள் வாழும் திருசெங்காட்டில் வீற்றிருக்கிறார்னு பொருள்படுது. சீர்கொண்ட பாடலீர் செங்கண் வெள்ளேற்று தீர் நீர்கொண்டும் பூக்கொண்டும் நீங்கா தொண்டார் நின்றேத்த தார்கொண்ட நூல் மார்பர் தக்கோர் வாழும் தலைச்சங்கை ஏற்கொண்ட கோயிலே கோயிலாக விருந்தீர். மறைகள் போற்றும் பெருமான் காளை வாகனம் கொண்டவர். புனித தீர்த்தத்தால் வணங்க திருமஞ்சனம் செய்து மலர்களால் போற்றி வழிபடும் அடியார்களுக்கு அருளுபவர். மாலையுடனும் பூநூலுடனும் திகழ தலை சங்காட்டில் கோயில் கொண்டுள்ளார் நம் சிவபெருமான் பொருள்படுது. வேடம் சூழ் கொள்கையிர் வேண்டி நீண்ட வெண்டிங்கள் ஓடம் சூழ் கங்கையும் உச்சி வைத்தீர் தலைச்சங்கை கூடும் சூழ் மண்டபமும் குலாய வாசற்கொடி தோன்றும் மாடம் சூழ் கோயிலே கோயிலாக மகிழ்ந்தீரே. அப்பொருள் அடியார்கள் விரும்பிய கோலத்தை ஏற்று நல்லருள் புரியும் நம் இறைவன் நிலவையும் கங்கையையும் தன் உச்சியில் வைத்து தலை செங்காட்டில் கூடங்களும் மண்டபங்களும் கொடிமாடமும் அமைய வீற்றிருக்கிறார் என்று பொருள்படுது.
சூலம் கையினீர் சுண்ண வெண்ணீற்றாடலீர் நீலஞ்சேர் கண்டதீர் நீண்ட சடைமேல் நேற்றினீர் ஆலம் சேர் தன்கானலும் மன்னும் தலைச்சங்கை கோலம் சேர் கோயிலே கோயிலாக கொண்டீர். சூலத்தை கொண்டு திருநீற்றினை மேனியில் பூசி திருநீலகண்டம் கொண்டு கங்கையை சுமந்து சோலைகளும் அன்னப்பறவைகளும் விளங்கும் தலைச்செங்காட்டில் உள்ள கோயிலில் மகிழ்வோடு வீற்றிருக்கிறார் சிவபெருமான்னு பொருள்படுது. நீல நீரோடு காச மணல் காலாகி நின் நிறைந்து புல நீர்மை புறம் கண்டார் பொக்கும் செய்யார் போற்றவார் சலநீதரல்லார் தக்கார் வாழும் தலைச்சங்கை நலநீர கோயிலே கோயிலாக நைந்தீரே. நிலம், நீர், தீ, காற்று, ஆகாயம் என்னும் ஐம்பூதங்களாக விளங்குபவர். அவர் ஐம்புலன்களையும் வென்று மனம், வாக்கு, காயம் என்னும் மூன்று குற்றங்களையும் கண்டு பொய்யற்றவர்கள் வணங்க நற்பண்பு மிக்க அடியார்கள் சூடவும் வஞ்சனை சூது இல்லாதவர்கள் வாழும் தலைச்செங்காட்டில் அருள் புரிகின்றார்னு பொருள்படுகிறது. அடிப்புல்கு பைங்கழல்கள் ஆர்ப்பேர்ந்தர அனலேந்தி கொடிப்புல் மென்சாயல் உமையோர் பாகம் கூடினீர். பொடிப்புல்கு நூல்மார்பர் புரிநூலார் தலைச்சங்கை கடிப்புல்கு கோயிலே கோயிலாக கலந்தீரே. அனைவரும் வணங்கும் திருவடிகளை ஆரவாரத்துடன் நடனமாடி ஒலிக்க உமையொரு பாகம் கொண்டு திருநீர் அணிந்து வேத நூல்கள் ஆராயும் தன்மையுடன் தலை செங்காட்டில் அருள்கின்றார்னு பொருள்படுது. திரையார்ந்த மா கடல் சூழ் தென்னிலங்கை கோமானை வரையார்ந்த தோளடர விரலூன்றி மாண்பினர் அரையார்ந்த மேகலையை ரணந்தாளார் தலைச்சங்கை நிறையார்ந்த கோயிலே கோயிலாக நினைந்தீரே. கடல் நடுவில் உள்ள இலங்கை மன்னனின் வலிமை மிக்க தோளை ஒரு விரலால் அடக்கி மாண்பு கொண்டவர். இடுப்பில் மேகலையை காட்டியவர். அந்தணர்கள் வாழும் தலை செங்காட்டில் கோயில் கொண்டுள்ளார் சிவபெருமான். பாயனெங்கு பாம்பனையுமே லுமாம் பைந்த மறையானும் போயோங்கி காண்கிலர் புற நின்றோர் போற்றோர் தீயோங்கு மறையாளர் திகழும் செல்வ தலைச்சங்கை சேயோங்கு கோயிலே கோயிலாக சேர்ந்தீரே. பாம்பில் உறங்கும் திருமாலும் தாமரையில் அமர்ந்த நான்முகனும் சிவனை காண செருக்கோடு சென்று தோற்று போயினர். வேள்வி தீயேற்றி மறையவர்கள் வணங்கும் தலை செங்காட்டில் அமர்ந்துள்ளார். அலையாரும் புனல் துறந்த அமணர் குண்டர் சாக்கிய தொலையான் தங்காலர் தூற்ற தோற்றங்காட்டி யாட்கொண்டீர். தலையான நால்வேதம் தரித்தார் வாழும் தலைச்சங்கை நிலையார்ந்த கோயிலே கோயிலாக நின்றீர். குளிக்காத அமணர்களும் பௌத்தர்களும் பழிவார்த்தைகள் பேச தன் திருக்கோலத்தை காட்டி ஆட்கொள்ளும் எம்பெருமான் தலை செங்காட்டில் உள்ள திருக்கோயிலில் வீற்றிருக்கின்றார். நளிரும் புனர்காழி நல்ல சம்பந்தன் நல்ல ஞான சம்பந்தன் குளிரும் தலைச்சங்கை யோங்கு கோயின் மேயானை ஒளிரும் பிறையானை யுடை பாடலிவை வல்லார் மிளரும் திரை சூழ்ந்த வையத்தார் மேலார். நீர்வளம் மிக்க சீர்காழியில் உள்ள ஞான சம்பந்தர் அடியார்களின் மனதை தன்மையாக்கும் தலை செங்காட்டில் உள்ள கோவிலில் இருக்கும் பிறை சூடிய பெருமானை பற்றிய பாடல். இத்திருப்பதிகத்தை பாடுபவர்கள் இந்த உலகத்தில் உள்ள மக்களுக்கு எல்லாம் மேலானவர்களாக விளங்குவார் என்று பொருள்படுகிறது. திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம்.